வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், எப்பெல்லாம் பிரைம் மினிஸ்டர் மோடி தமிழகம் வராரோ இல்லை அமித்ஷா தமிழகம் வராரோ அப்போ தமிழக பாஜக சில ஹேஷ்டேக்ஸை ட்ரெண்ட் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு மோடி கடந்த காலத்தில் தமிழகம் வந்திருந்த போது, அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது மோடி பல வாட்டி தமிழகம் வந்திருக்காருல, அப்போ TN welcomes Modi, வணக்கம் மோடி அப்படிங்கிற ஹேஷ்டேக்கெல்லாம் இந்திய அளவில் ட்ரெண்டிங்கில் இருக்கும். 1.5 மில்லியன் ட்விட்ஸை வந்து கிராஸ் பண்ணி ட்ரெண்டிங்கில் நேஷனல் லெவலில் இருக்கும். அது ஏன் இப்போ காணோம்? இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி தமிழகம் வராரு. பிரதமர் மோடி அவர்களை வரவேற்பது தொடர்பான எந்த ஹேஷ்டேக்கும் ட்ரெண்டிங்கில் இடம் பிடிக்கவே இல்லையே. அது சம்பந்தமான எந்த ஹேஷ்டேக்கும் ஏன் ட்ரெண்ட் ஆகலை? தமிழக பாஜகவுடைய IT wing என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு சில விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பாகிஸ்தான் பங்களாதேஷ் இடையே ஒரு ஒப்பந்தம் சைன் ஆயிருக்கு. பங்களாதேஷ் அப்படிங்கிற நாடு எப்படி உருவானுச்சு? பாகிஸ்தானை எதிர்த்து போர் செய்து தான் பங்களாதேஷ் அப்படிங்கிற ஒரு நாடே உருவானுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கிறாங்க, ஒப்பந்தம்லாம் போட்டுக்கிறாங்க. இந்த ஒப்பந்தம் இந்தியாவுக்கு எதிராக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, ஃபியூச்சரில் இந்த ஒப்பந்தத்தினால இந்தியா பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை இப்போ அரசியல் நிபுணர்கள் தெரிவிக்கிறாங்க. என்ன ஒப்பந்தம் தெரியுமா போட்டிருக்காங்க? பாகிஸ்தானும் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய அஃபிஷியல்ஸ், அதிகாரிகள் விசா இல்லாமல் ஒவ்வொரு நாட்டுக்கு பயணம் செஞ்சுக்கலாம். இப்போ பாகிஸ்தான் அதிகாரிகள் விசா இல்லாமல் பங்களாதேஷ் போய்க்கலாம், பங்களாதேஷ் அதிகாரிகள் விசா இல்லாமல் பாகிஸ்தான் வந்துக்கலாம் அப்படின்னு ஒப்பந்தம் போட்டிருக்கானுங்க. இது இந்தியாவுக்கு எப்படி தெரியுமா பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு? ஏற்கனவே பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பு ISI இருக்கானுங்களே, இந்தியாவுக்கு எதிராக என்ன பண்ண மாட்டோம், இந்தியாவுக்கு எதிராக எந்த தீவிரவாத தாக்குதலை தீவிரவாதிகளை பயன்படுத்தி நம்ம நடத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கானுங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் பங்களாதேஷுக்கு விசா இல்லாமல் பாகிஸ்தான் அதிகாரிகள் போகலாம் அப்படின்னு ஒப்பந்தம் போட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? ISI அதிகாரிகள் பங்களாதேஷுக்கு இனிமேல் போவாங்க, எப்போ வேணாலும் போவாங்க. இதன் மூலமாக பங்களாதேஷில் இருந்துக்கிட்டு நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்க்கு எதிராக இந்தியாவில் இருக்கக்கூடிய வடகிழக்கு மாநிலங்களில் எப்படி தீவிரவாதத்தை கட்டவிழ்த்து விடுறது அப்படின்னு யோசிச்சாலும் யோசிப்பானுங்க அப்படிங்கிறத இந்த பிரச்சனை தான் இப்போ உருவாயிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது டாபிக் கொஞ்சம் ரிலாக்ஸாக கிரிக்கெட் பற்றிய செய்திகளை பார்க்கலாம். இந்தியா இங்கிலாந்து இடையே டெஸ்ட் மேட்ச் நடக்குதா? ஜோ ரூட் பார்த்தீங்கன்னா மறுபடியும் செஞ்சுரி அடிச்சிருக்காருங்க. இவர் என்ன செஞ்சுரி மிஷினாக இருப்பார் போல. டெஸ்ட் போட்டிகளில் அதிக ரன் அடித்த வீரர்கள் பட்டியலில் ரெண்டாவது பிளேஸுக்கு முன்னேறி இருக்காருங்க. ரிக்கி பாண்டிங்க ஓவர்டேக் பண்ணிட்டாரு. 13,379 ரன்ஸ் அடிச்சிருக்காரு டெஸ்ட் போட்டியில். எத்தனை மேட்சஸ்ல? 157 மேட்சஸ்ல. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல யார் இருக்கா? வேற யாரு? நம்மளுடைய மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் டெண்டுல்கர் அவர்கள், காட் ஆஃப் கிரிக்கெட் தான் இருக்காரு. அவர் 200 போட்டிகளில் 15,921 ரன்கள் அடிச்சிருக்காரு. சச்சினை விட கிட்டத்தட்ட ஒரு 2000 ரன்கள் தான் ஜோ ரூட் பார்த்தீங்கன்னா பின்தங்கி இருக்காரு. 2500 ரன்கள் தான் பின்தங்கி இருக்காரு.
இது வந்து முறியடிக்க முடியுமா இந்த சாதனையை? 34 வயசு தான் ஆகுது. மாஸ்டர் பிளாஸ்டர் 40 வயது வரைக்கும் விளையாண்டாரு. அப்படி பார்த்தாலும் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் கெரியரு ஜோ ரூட்டுக்கு இருக்குது. 5 வருஷம் 6 வருஷமெல்லாம் விளையாண்டா டெஃபினட்டாக அந்த சாதனையை முறியடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற சில டிபேட்ஸ் தான் நடந்துக்கு இருக்கு. இல்லை இல்லை எல்லா வருஷமும் எல்லா பிளேயரும் ஃபார்மில் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால மாஸ்டர் பிளாஸ்டருடைய சாதனையை யாருனாலையும் முறியடிக்க முடியாது, அன்பீட்டபிள் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? திருவள்ளூர் கும்மிடிப்பூண்டி அருகே 10 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட கேஸ் இருக்குல்ல, காவல்துறை கூட அந்த குற்றவாளியுடைய புகைப்படத்தை வெளியிட்டு, சிசிடிவி புகைப்படத்தை வெளியிட்டு இவனை பற்றி யாருக்காவது தகவல் தெரிஞ்சிச்சுன்னா அதை வந்து காவல்துறை கிட்ட தெரியப்படுத்துங்க, யார் சொல்றீங்களோ அவங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் அப்படின்லாம் அறிவிச்சாங்க. இப்போ அந்த அக்யூஸ்ட் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. எங்க அப்படின்னா சூலூர்பேட்டை ரயில் நிலையத்தில் அவனை வந்து காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியான ஒரு அப்டேட் இது. சட்டப்படி மிக கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கணும் காவல்துறை, தமிழக அரசாங்கம் அவனுக்கு அப்படிங்கிறதான் மக்களுடைய ஒருமித்த கருத்தாக இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.